நாளுமே வசந்த காலம் நம் வாழ்விலே. ஏக இறை நேசரே எந்த நபி பேரரே, ஏக இறை நேசரே எந்த நபி பேரரே, எல்லோருக்கும் அருள் புரியும் எழில் அப்துல் காதிரே. கருணை கடல் நாகூரா காதிர் ஒலி நாகூரா, கருணை கடல் நாகூரா காதிர் ஒலி நாகூரா, நம்பினால் நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூர் வாழ்விலே. நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே. நாளுமே வசந்த காலம் நம் வாழ்விலே. இந்த பாடலை நாகூர் சலீமண்ணன் அவர்கள் எழுதினார்கள். நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் நம் வாழ்விலே என்று தன் எழுதி தந்து நான் பாடினேன். அதில் கடலுக்கு அரசர் அவர், மீனவர்க்கும் காவல், வயலுக்கு வேந்தர் அவர், விவசாயிக்கும் காவல், நாகூரார் பெயரை சொல்லி வலை போடுவார், நல்ல நல்ல மீன் கிடைக்கும், ஆண்டகையை மனதில் எண்ணி விதை தூவுவார், அறுவடை பலன் கொடுக்கும் என்று எழுதி இடத்திலே தந்தார். நான் கேட்டேன், அண்ணே தௌஹீத் ஜமாத் தான் அதிகமாகி போயிட்டாங்க நாட்டில். கடலுக்கு அரசர் அவர், மீனவருக்கு காவல், வயலுக்கு வேந்தர் அவர், விவசாயிக்கு காவல்னு எழுதிட்டீங்க. பாட போறது நான் தான் மேடையில். பாடும்போது மீனவருக்கு காவல் விவசாயிக்கு காவல்னு போடுறீங்களே, எதனா கேட்டா என்ன சொல்லணும் பதில்னு கேட்டேன். அண்ணன் சொன்னார், அது என்ன அவ்வளோ யோசிக்கிறீங்க, வீட்டில் யாருமே இல்லை, எங்கள் அம்மாவை தான் காவலுக்கு வச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டோமா? அங்கே யாருமே இல்லைங்க, செக்யூரிட்டி மட்டும்தான் காவல் இருக்காருன்னு சொல்ல மாட்டோமா? அந்த காவல்னு சொல்லுங்கன்னு பதில். அல்லாஹ் தான் காவல், அல்லாஹ் ஒருத்தர் தான் கொண்டு வந்து காவலாக வைப்பான், அவனே வந்து நிற்க மாட்டான். அதனால வீட்டில் எப்படி அம்மா காவலுக்கு இருக்காங்களோ, செக்யூரிட்டி எப்படி காவலுக்கு இருக்காரோ, அது மாதிரி காதல் காவல்னு சொல்லுங்கன்னு பதில் சொன்னார். அது மாதிரி சலீமண்ணன் அவர்களோடு இருந்து லாட்ஜிகளிலே இருந்து அவர் பாடல் சொல்ல நான் எழுத, அதை கண்மணி ராஜா அவர்கள் இசையமைக்க ஏகப்பட்ட பாடல்கள் அதுபோல எழுதி நான் பாடியிருக்கிறேன். மிகுந்த நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் அண்ணன் சலீமண்ணன் அவர்கள். என் வீட்டிலே வந்தால் என் மனைவியோடு பிள்ளைகளோடு தன் சொந்த மகள் போல பிள்ளைகள் போல பாவித்து பேசக்கூடியவர்.
அவர் இன்னும் நீண்ட நாள் இருந்து நிறைய பாடல்களை எனக்கும் இப்பொழுது உள்ள பாடல்களுக்கெல்லாம் எழுதி தந்திருந்தால் இன்னும் மிகுந்த மகிழ்ச்சியாக இன்னும் சிறந்த கருத்துள்ள பாடல்களை எல்லாம் தந்திருப்பார்கள். அவர்கள் இல்லையே என்ற ஏக்கம் பல நேரங்களிலே எனக்கு ஓடும். நான் பாரி அவர்களோடு கூட, அவருடைய மகன் பாரி இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அவர்களோடு அடிக்கடி பேசிக்கொள்வேன். வாப்பா இருந்து இன்னும் நிறைய எழுதியிருக்கணும், இது மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி பேசுவேன். அவர் விட்ட பணியை நாம் தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லுவோம். அதுபோல சலீம் அண்ணன் அவர்கள் விட்ட பணியை அவரது மகன் பாரி அவர்கள் பாடல்களாக எழுதி தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பணி தொடர அவர்களுக்கு நீண்ட ஹயாத்தை அல்லாஹ் தருவானாக என்று அன்போடு வேண்டியவனாக சலீம் அண்ணன் அவர்கள் இந்த பாடலை எங்கே போனாலும் எனக்கு அந்த நினைவு வந்துடும், அதனால் சொல்லுகிறேன். அவர்கள் எழுதி தந்த பாடல். நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலநம் வாழ்விலே. நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலநம் வாழ்விலே. ஏக இறை நேசரே எந்த நபி பேரரே, ஏக இறை நேசரே எந்த நபி பேரரே, எல்லோருக்கும் அருள் புரியும் எழில் அப்துல் காதிரே. கருணை கடல் நாகூரா காதிர் ஒலி நாகூரா, கருணை கடல் நாகூரா காதிர் ஒலி நாகூரா. நம்பினால் நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் வாழ்விலே. கடலுக்கு அரசர் அவர், கடலுக்கு அரசர் அவர், மீனவர்க்கும் காவல். வயலுக்கு வேந்தர் அவர், விவசாயிக்கும் காவல். கடலுக்கு அரசர் அவர், மீனவர்க்கும் காவல். வயலுக்கு வேந்தர் அவர், விவசாயிக்கும் காவல். நாகூரார் பெயரை சொல்லி வரை போடுவார், நாகூரார் பெயரை சொல்லி வரை போடுவார். நல்ல நல்ல மீன் கிடைக்கும் ஆண்டகையை மனதில் எண்ணி விதை தூவுவார். அறுவடை பலன் கொடுக்கும் கஞ்சேஷவாய் நாகூரா, கஞ்சபக்ஷ நாகூரா, கஞ்சேஷவாய் நாகூரா, கஞ்சபக்ஷ நாகூரா.
நம்பினால் நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் வாழ்விலே. ஏக இறை நேசரே, ஏந்தல் நபி பேரரே, ஏக இறை நேசரே, ஏந்தல் நபி பேரரே, எல்லோருக்கும் அருள் புரியும் எழில் அப்துல் காதிரே. கருணை கடல் நாகூரா, காதிர் ஒலி நாகூரா, கஞ்சேஷவாய் நாகூரா, கஞ்ச பக்ஷ் நாகூரா. நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் வாழ்விலே. வணிகம் தொடங்க நாடி வணிகம் தொடங்க நாடி வந்தவர்க்கும் காவல், வாழ்வின் வழியை தேடி விளைந்தவர்க்கும் காவல். வணிகம் தொடங்க நாடி வந்தவர்க்கும் காவல், வாழ்வின் வழியை தேடி விளைந்தவர்க்கும் காவல். சிக்கிக் கொண்ட நூலை போலே சிக்கிக் கொண்ட நூலை போலே சிலர் கூடுவார். சச்சரவு தீர்ந்து விடும் திக்கு தெரியாமல் சிலர் திண்டாடுவார். தீபம் வழி சேர்த்து விடும் ஷாஹே மீரா நாகூரா, ஷாகுல் ஹமீத் நாகூரா, ஷாஹே மீரா நாகூரா, ஷாகுல் ஹமீத் நாகூரா. நம்பினால் நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் வாழ்விலே. நம்பினால் ஜெயம் பெறலாம் நாகூரிலே, நாளுமே வசந்த காலம் நம் வாழ்விலே. ஏக இறை நேசரே, எங்கள் நபி பேரரே, ஏக இறை நேசரே, எங்கள் நபி பேரரே, எல்லோருக்கும் அருள் புரியும் எழில் அப்துல் காதிரே. கருணை கடல் நாகூரா, காதிர் ஒலி நாகூரா, கஞ்சேஷவாய் நாகூரா, கஞ்சபக்ஷ் நாகூரா, ஷாஹே மீரா நாகூரா, ஷாகுல் ஹமீத் நாகூரா, கருணை கடல் நாகூரா, காதிர் ஒலி நாகூரா, கஞ்சேஷவாய் நாகூரா, கஞ்சபக்ஷ் நாகூரா, ஷாஹே மீரா நாகூரா, ஷாகுல் ஹமீத் நாகூரா.